Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப இன்றைக்கி என்ன வீடியோ வாங்க பார்ப்போம். தொடர்ந்து மூணாவது நாள் நீர்மோர் திருவிழாவில் சிறப்பு விருந்தினராக யார் யார் கலந்துக்கிட்டாங்கன்னு வாங்க பார்ப்போம். நம்ம எந்த வேலைகள் செஞ்சாலும் நம்மளை படைத்த தெய்வங்களை வணங்குறது முதல் வேலையாக இருக்கணும். ஏன்னா அவங்க இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இயற்கையோடு சேர்ந்து இறைவனையும் வணங்க வேண்டும் அப்படிங்கிறதுல பாரத மாதா ஆர்கே ராமலிங்க ஐயா அவர்கள் அதில் எந்த குறையும் வைக்க மாட்டார். மனசார சாமி கும்பிட்டு தேவார்த்தனை பண்ணி நிறைய விஷயங்கள் அவருடைய ஆஃபீஸ்க்குள்ளே நுழைஞ்சாவே ஒரு கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி தான் இருக்கும். உள்ளே நுழைஞ்ச உடனேயே விநாயகர் பெருமான் வாங்க வாங்க நான் இருக்கேன் உங்களுக்கு, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி அருமையாக உட்காந்து காட்சி கொடுப்பார். நல்ல பெரிய விநாயகர் வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் அப்படியே திரும்பினோம்னா இந்த பக்கம் அப்படியே பாரத மாதா ஃபோட்டோ பெருசாக வச்சுருப்பார், அருமையாக இருக்கும். அதே மாதிரி பூஜை ரூமு பார்க்கும்போதே நம்ம மனசுக்குள்ளே ஒரு தெம்பு வர மாதிரி இருக்கும். சரி, அப்படியே ஹாலில் பார்த்துட்டு அப்படியே உள்ளே ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே போகலாம் அப்படின்னு பார்த்தா அங்கேயும் நிறைய சாமி படங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சு மக்கள் சேவகனாக இருந்த அந்த ஒரு நல்ல இதயங்கள் படங்கள் தான் நிறையா வச்சுருப்பார். அதனால தான் ஐயா அவர்களை எங்களுக்கு எல்லாருக்கும் நிறையா பிடிக்கும். அங்கே இருக்கிற ஜனங்களே பாரத மாதா ராமலிங்க ஐயாவா அப்படின்னா அவரா என்ன மாதிரி ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு பக்தியாக அன்னை பாரத மாதா தாயை வணங்கி நம்ம செய்கிற ஒவ்வொரு வேலையவும் செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி உதவிகள் செஞ்சாலும் அதுலேயும் ஒரு கருணையோட எங்களை ஒரு சலிப்புத்தன்மை கொடுத்துறாத தாயே, அன்போடு செய்யணும், பாசத்தோடு செய்யணும், நாங்கள் செய்கிற உதவி அவங்களுக்கு போய் சேரணும், எங்களுக்கு நீ தான் தாயை வழிகாட்டணும் அப்படின்னு வேண்டி வணங்கி செய்கிறாங்க பாருங்கள். அதுதான் பெரிய விஷயம். செய்கிற உதவியை கூட சந்தோஷமாக செய்யணும், முக சிரிப்போடு செய்யணும். ஒரு அம்மா பாட்டில் நிறையா வாங்கிட்டு இன்னொரு பாட்டிலில் கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு கொடுங்கப்பா அப்படின்னு சந்தோஷமாக சொன்னாருங்க.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தொடர் நீர்மோர் திருவிழா இன்று மூணாம் நாள். சிறப்பு அழைப்பாளர் கே ஏ சிவசங்கர்ஜி.
இதை போல நல்ல காரியங்களை செய்யவும் செய்கின்ற உங்களுக்கு கடவுளுடைய அருள் என்றும் கிடைக்கும். மக்களுக்கு செய்யும் உதவியானது நீங்கள் மகேசனுக்கு செய்யக்கூடிய உதவியாகும். எனவே நிச்சயமாக உங்களுக்கு கடவுளுடைய துணை என்றும் இருக்கும் என்று.
சிவசங்கர்ஜி அவர்களுக்கு மகேஷ் ஒரு சாலை வந்து மரியாதை செய்வார்.
எப்படி பாருங்க, எப்படி பாருங்க.
நல்லபடியாக சிறப்பு விருந்தினர்களை எல்லாரையும் வரவேற்று அவங்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீர்மோர் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்றைக்கும் போல் அந்த பக்கம் இருந்தால் கூட ஓடி போய் கொடுத்துட்டு வர்றாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இடையில ரெண்டு மூணு காரு அதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கோம். வாங்கணும்னு அவங்க நினச்சது இவங்களுக்கு தெரிஞ்சு அதே மனசும் மனசும் பேசுகிறது. அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு இங்கேருந்து ஒரு நாலு பாக்கெட் எடுத்துக்கிட்டு ஓடுவாங்க. இவங்க போகிறத பார்த்து வண்டியை அவங்க ஸ்லோ பண்ணி நின்று அப்படியேவும் இவங்க கொடுக்குறத அவங்க கையில் வாங்கிட்டு ஒரு சிரிப்பு அந்த கண்ணுலேயே தெரியுமுங்க அந்த கருணை. அப்பா இந்த நேரத்தில் நீ கொடுத்த பாரு, நீ நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே உள் மனசில் வாழ்த்துறது நல்லா தெரியும். கொடுத்தவங்க கண்ணை அவங்க பார்ப்பாங்க, இவங்க அவங்க கண்ணை பார்ப்பாங்க. அப்பா நான் கொடுத்தது உனக்கு மனசு திருப்தியாக இருக்கா அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அந்த கண்ணுலேயே பேசிப்பாங்க. அதுதாங்க உண்மையான பக்தி, உண்மையான பாசம், உண்மையான அந்த சேவை. எரிச்சலாக கடுகடுன்னு தலை விதி இதுகளுக்கெல்லாம் இந்தா கொடுத்துட்டுப்பா, இந்தா வாங்கிட்டு போ அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம கொடுக்கறது செய்தனை திருந்த செய், சந்தோஷமாக பாசத்தோடு கொடுக்கணும். அதை ஐயா அவங்க கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் இதை நான் ஏன் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, நம்மளால் போய் கலந்துக்கிட்டு பெருசாக அவங்களுக்கு அள்ளி கொடுக்காட்டியும் அவங்க செய்கிற நல்ல விஷயத்தை நம்ம பதிவு பண்ணணும். இங்கே பாருங்கள், வெயிலில் கொஞ்ச நேரம் கடைக்கு போயிட்டு வந்துட்டால் சில வீட்டில் ஆம்பளைங்க வேறு வேலை இல்லை, அந்த வெயிலில் யார் போகிறதுங்கிறாங்க. ஆனால் இவங்க நின்று அந்த வெயிலில் வர்றவங்களுக்கு இந்த நீர்மோர் இந்த பழங்களை கொடுத்து ஒரு செகண்டு குளிர வைக்கிறது தான். ஆனால் அவங்களுக்கு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு அது தாங்கும். இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, அந்த பஸ்ஸு டிரைவரு பின்னாடி இருக்கிற அந்த மக்கள் வாங்கட்டும்னு ஸ்லோவாக வண்டியை ஓட்டுறாரு பாருங்கள். அவருக்கு நான் ஆல்ரெடி நன்றியை சொல்லிட்டேன். ஒவ்வொரு டிரைவரும் அப்படி பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் பாருங்கள், இவர் வாங்கிட்டு பக்கத்தில் முன் சீட்டில் கண்ணாடி மறைச்சிக்கிட்டு இருக்குன்னு அவருக்கு ஒன்று கொடுங்கன்னு வாங்கி கொடுக்குறாரு. இவர் வாங்கிட்டார், கம்முன்னு போக வேண்டியதானே. நம்ம வாங்கிட்டோம், அவருக்கு கை நீட்ட முடியல பஸ்ஸுலேருந்து, அதனால் அவருக்கு ஒன்று கொடுங்கன்னு கையை காட்டி ஒன்று வாங்கி அப்படி கொடுக்குறாரு. எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் கிடைக்கிற நேரத்தை பொறுத்து அது பெரிய விஷயமாக இருக்கும். நீங்களும் இந்த நல்ல இதயங்களை மனசார வாழ்த்துங்க. எல்லோரும் நல்லா இருப்போம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.